Hello everyone, welcome to today's episode. So இன்றைக்கி இந்த எபிசோடில் உங்கள் கூட என்ன ஷேர் பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அட் லாஸ்ட் யூஎஸ்லேருந்து கெனடாவுக்கு வந்துட்டோங்க. ஸோ கெனடாவில் இருக்க Windsor அப்படின்ற ஒரு ஊரில் தான் இப்போ நம்ம இருக்கோம். ஸோ இந்த ஊருக்கு வந்தால் மிஸ் பண்ணாமல் பார்க்க வேண்டிய ஒரு இடம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சதர்ன் டிப் ஆஃப் Canada. அதாவது இங்கே வந்து ஒரு நேஷ்னல் பார்க் இருக்குது, Point Pelee National Park அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய் நம்ம மிஸ் பண்ணாமல் பார்க்கணும். அதுதான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம்.
Smile. Nice. Point Pelee National Park. Yay!
Oh, $9 per day. Family 7 Wagini. காமி கதை கதை சொல்லுவோம். நம்ம வந்து பாயிண்ட் பீலே நேஷ்னல் பார்க்கில் இருக்கோம். இங்கே என்ன ஃபேமஸ்னா சதர்ன் டிப் ஆஃப் Canada, அதாவது வந்து கனடாவோட சதர்ன் மோஸ்ட் பாயிண்ட். ஒரு டிப் வந்து அந்த லேக்குள்ளே போகும். அது வந்து ரொம்ப நல்லா இருக்கும். உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் லேக். சாரி, அந்த இடத்துல ஒரு இது இருந்துச்சு போல, எதுவும் போர்டு இல்லை, பார்க்கல. உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், லைக் இங்கே வந்து யூஎஸும் கனடாவும் லேக் எரியில பார்டர் வந்து பிரிச்சுக்கிறாங்க. லேக் மிச்சிகன்லேயும் பார்டர் பிரிச்சுக்கிறாங்க, லேக் Ontario லையும் பார்டர் பிரிச்சுக்கிறாங்க. ஸோ இந்த லேக் எரியில சதர்ன் மோஸ்ட் அந்த லேண்ட் இந்த இடத்துல இருக்கு. ஸோ அதுதான் பார்க்க போகிறோம். அந்த டிப்புன்னு சொல்லுவாங்க. உள்ளே வரதுக்கு வந்து $17 ஃபேமிலிக்கு சார்ஜு, பட் it's ஒர்த்துன்னு தான் நினைக்கிறேன். So I'm gonna go and see.
So உள்ளே வந்ததுமே அப்படியே பச்சை பசேல்னு சூப்பராக இருக்குது. சுற்றி வந்து நமக்கு அப்படியே வாட்டர் பாடி இருக்கு போல இருக்கு. I can feel it. கொஞ்சம் நியர்பை போயிட்டு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு காட்டுறோம். அண்ட் இங்கே மேப் கொடுத்துருக்காங்க. எங்கே பார்க்கோம் இதில்?
இங்கே வந்து நம்ம ஃபர்ஸ்ட்லேருந்து அதுக்கு தான் போயிட்டு இருக்கோம்.
இந்த டிப்பு இதுக்கு தான் போகிறோமா?
அங்கேருந்து வந்துட்டு இருக்கோம். இங்கே நிறைய பிளேசஸ் இருக்குது பார்க்கறதுக்கு, நிறைய இருக்குது.
ஓ, இன் பிட்வீன் நிறையா இருக்கு.
ஃபர்ஸ்ட்டு டிப்பை பார்த்துட்டு டவுனில் வரும்போது அப்படியே பார்த்துக்கிட்டே வரும்.
ஓகே.
ஸோ வரும்போது மோஸ்ட்லி சாப்பிட்டு வந்துருங்க வெளியிலேயே. இங்கே உள்ளே வந்து அதிகமாக ஒரு விசிட்டர் சென்டர் இருக்குது, ஆனால் அது நார்மலாக தான் இருக்கும். நான் பார்த்தேன் வீடியோவில். அங்கே வந்து ஒரு நார்மலான ஸ்நாக்கு இந்த மாதிரி தான் இருக்கும், நத்திங் மச். ஸோ அதனால் வரும்போதே சாப்பிட்டு வர்றது பெட்டர்.
எஸ்.
இங்கே ஷட்டில் சர்வீஸும் இருக்கு போல இருக்குல்ல?
ஆமாம், அந்த டிப்புக்கு 2.5 கிலோமீட்டர் வாக் இருக்குது. ட்ரையல்ஸ் பண்ணுறதுனாலும் பண்ணலாம், இல்லைன்னா ஷட்டில் ஏறினா டிப்புக்கிட்ட கொண்டு போய் விட்டுருவாங்க. இவங்களோட விசிட்டர் சென்டர் வரைக்கும் தான் நம்மளால் போக முடியும்.
நம்ம காரில் டிரைவ் பண்ணி போகிறது இந்த விசிட்டர் சென்டர் வரைக்கும். இப்போ இங்கே மேலேருந்து க்ளோஸ் ஆகிக்காத, இங்கே இருக்கு பாருங்க விசிட்டர் சென்டர். இது வரைக்கும் போனோம். இதுக்கப்புறம் இங்கேருந்து இந்த டிப்புக்கு போகிறது வந்து அந்த ஷட்டில் சர்வீஸ் வச்சுருக்காங்க. இல்லை நம்ம ஹைக் பண்ணி போகலாம். நைஸ்.
ஹைக் பண்ணி போகலாம். ஆனால் என்ன சொன்னாங்கன்னா கொஞ்சம் வந்து சம்டைம்ஸ் சகதியாக இருக்குமாமா.
பக்ஸ் நிறையா இருக்குன்னு அவங்களே வெளில போட்டிருக்காங்க.
பக்ஸ் நிறைய இருக்கும் கொஞ்சம் வந்து. ஏன்னா இது பார்த்தோன்னா கடைசியாக மார்ஷ்லேண்ட் வந்து நிறைய இருக்கும்.
ம்
நம்ம அந்த சதுப்பு நிலம்னு சொல்லுவாங்கல்ல, தண்ணி நிறைய வந்து தேங்கி இருக்கும் அந்த இடத்துல.
ம் ம்
ஸோ அதனால் அந்த இடம்லாம் கொஞ்சம் சேறு மாதிரி இருக்கும் கொஞ்சம்.
Okay okay. ஈசா.
ஷட்டில் ஐயா
ஆ நீ பத்தியா சைக்கிள் காத்தடிக்கிறது?
14 per person 3:30 PM இன்னைக்கு.
ஆஹா, நோ thanks.
அது அந்த சாக்கடை தண்ணியில் கூட்டு போவாங்க,
ஐயோ,
தேங்கி இருக்க தண்ணி சொல்கிறேன்.
கிட்ஸ் சென்டர் ஆயிஷு. Wow. Hanging around Pelee. இந்த அனிமல்ஸ் எல்லாம் இருக்குமா? என்ன சொல்லியிருக்காங்க? Press the button and hear show. அது பட்டனா? ஓ, இருக்கா? சவுண்டு கேக்குதா? Okay. Dragonfly. These dragonflies or pond hawks can have top speed. ஓ, அங்கே போட்டிருக்கு பாரு. இதில் என்ன தெரியும்னு அங்கே போட்டிருக்கு. நெக்ஸ்ட் இதில் பாரு, கயோட்டி தெரியுமா? ம், மேலே red winged black bird. Yeah, you can.
அதில் கால் வச்சு இறங்குங்க. Feel free to touch. Touch பண்ணி பார்க்கலாமா? Bone.
Real Bona.
I don't know. This headgear
It doesn't feel like real.
made of bone. It's shred sometimes between January, April and oh, மேலே இது என்னதுடா வில்லத்தனமாக உட்காந்துருக்கான்.
Eagle, eagle, eagle.
Really இவனா பால்ட் ஈகிள் இல்லையா?
Bald eagle, eagle, I think.
இதெல்லாம் இங்கே இருக்குமோ? இங்கே பற்றியா எப்படி இருக்கு இந்த ஸ்னேக்குன்னு? இங்கே பாரு இந்த ஃப்ராகிய. ஃப்ராகி அண்ட் இது என்னது? பால்டிமோர். It's good. என்ன போட்டிருக்கீங்க பட்டர்ஃப்ளைஸ் பற்றி? பாப்பிலான்ஸ்
Monarch butterfly.
Magnets இருக்கா? Point Pleasant Canada.
Oh,
Ishu எங்கே பாரு, லிசார்ட் போல.
உட்காந்து தேட்டரில் படம் ஆரம்பிக்கிறாங்க, பார்க்குறீங்களா?
அவ்வளோலாம் பொறுமை இல்லையே.
ஆமா.
சரி வா ஈஷு, வாடா.
டீஷர்ட் பாக்ஸ் சீக்கிரம்.
Since its creation over 100 years ago, Point Pelee National Park has continued a legacy of conservation begun by the region's indigenous people thousands of years ago. The park is a place of exceptional natural beauty to much of Canada. It's part of a narrow band known as Canada's Carolinian Zone, an area favorable to a great diversity of species of plants and animals, including over 70 species of trees.
ஆமாதான் இல்லை.
பாம்பு. சரி, ரெசன் ஆர்ட்ல பண்ணியிருக்காங்க. இவன் யாரா? யாரா இவன்? வாய் மட்டும் இவனுக்கு எவ்வளோ பெருசாக இருக்கு, வாத்து மாதிரியே இருக்கான். ம் வாங்க.
Are these real house?
அந்த மாதிரி எங்கேயாவது அடுக்கி வச்சிருப்பாங்க போல ஓல்டன் டேஸில். இங்கே பற்றியா எலிக்குட்டி இருக்குமா? எலி இருக்குமா? ஃபார்மிங் பண்ணுவாங்களாம். பேர் இருக்குமா?
Whole Canada map இது.
ம்
You are here. இங்கேருந்து இது Halifax, இது அது Halifax, இது நியூ ப்ரௌன்ஸ்விக்கு, இது நியூ ஃபவுண்ட்லேண்ட் லேப்ரடோரு, இது வந்து கியூபெக்கு, இது வந்து Ontario.
ம் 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 ம்
Ontario வில் சதர்ன் டிப்பில் நம்ம இருக்கோம். அதாவது நோவா ஸ்கோஷியா நம்ம உள்ளே இருக்குன்னு சொல்கிறோம்ல, அதுதான் சதர்ன் டிப்பில் இருக்கோம் நம்ம.
ம்
இங்கே பார்த்தோன்னா இது வந்து இதுக்கு அடுத்து Manitoba, Saskatchewan, Alberta, British Columbia,
ம் ம் ம்
Yukon. இங்கே இருக்க பாரு, Ontario வோட இதில் தான் வந்து போலார் பேர் இருக்கும்.
ம்
Ontario வோட டாப்பில் சர்ச், இது மானிட்டோபாவோட டாப்பில் சர்ச்சில், அது சொல்கிறாங்களே சர்ச்சில் சில ஏரியா, அங்கே தான் வந்து போலார் பேர்ஸ் இருக்கும்.
ம்
அதுதான்.
ம்.
ஸோ இந்த
என்ன அந்த ரெட் கலரா போட்டிருக்கிறதெல்லாம் என்ன அப்படின்னு?
அதெல்லாம் வந்து ஹிஸ்டாரிக்கல் சைட்டு.
ஓ,
இது நேஷ்னல் பார்க்கு. இந்த மாதிரி இந்த கலரில் இருக்கிறது நேஷ்னல் பார்க்கு.
ஓகே.
நம்ம இந்த நேஷ்னல் பார்க்கில் இருக்கோம் கீழே.
எவ்வளோ ஹிஸ்டாரிக் சைட் வச்சிருக்கீங்க?
ஆமாம்,
இன்னும் நம்ம இருந்த ஏரியா இந்த ஏரியா தான் ஃபுல்லாக ஹிஸ்டாரிக் சைட்டாக இருக்கு.
இதுன்னு பெகிஸ்கோ மாதிரி நாலு வச்சிருக்காங்கல்ல.
அதுக்கப்புறம் அல்ல, அதுக்கப்புறம் அல்ல,
செம்ம நல்லா இருந்துச்சு.
இந்த முனை விட்டா அந்த முனை நிறையா இருக்கு பாரு தவக்கல.
அங்கே லில்லி பேர்ல
ஓ, நிறைய ஃப்ராக் இருக்கு. அதான் சொன்னாங்களேடா, இது மார்ஷு, ஃப்ரெஷ் வாட்டர் மார்ஷு நிறைய இருக்கு. இதெல்லாம் வேற எங்கேயுமே பார்க்க முடியாது நீ. இந்த மாதிரி இந்த லேக் ஓரமாக தான் இதெல்லாம் பார்க்கலாம் நீ.
அங்க பாரு ஒருத்தன் தண்ணிக்குள்ள எப்படி கிடக்குறான்னு.
உங்க கேட்குறேன்.
நிறைய டேட்போல்ஸ் இருக்குடா.
சரி வாங்க.
அங்க பாரு, அந்த அந்த இதுல ஃப்ளையா ஸ்விம் பண்ணி போகுது டேட்போல்ஸ்.
அங்கே தெரியுது
ஆமா
குட்டி அந்த கோல்டன் நிறைய இருக்குது. அது என்ன?
ஆமா, நிறைய டேட்போல்ஸ் இருக்கு, ஃப்ராக் இருக்கு.
Butterfly, butterfly.
வா, இங்க பாரு, இங்க ஃபேமஸ்ன்னாங்களா அந்த பட்டர்ஃப்ளை பாரு.
Monarch butterfly.
Ah, you see that?
Monarch butterfly.
Oh.
That's the best. This is the best experience of butterfly I've ever seen.
Butterfly இந்த சைடு வா, அழகா இருக்கு.
You're a monarch butterfly. Come over here.
சரி, விசிட்டர் சென்டர் முடிச்சாச்சு. அடுத்து ஷட்டிலுக்கு போய் வெயிட் பண்ணுவோம்.
I'm gonna try and see some more butterflies.
இதோ இங்கே வந்து குட்டி பட்டர்ஃப்ளைஸ் இருக்கு பாரு, ஒயிட் கலர்ல நிறையா.
Yeah. Oh, there's a bee.
Come on, நல்லா இருக்குல்ல ஷட்டில்? இஷு
ஆமா, ஒரு செயின் மாதிரி இருக்கு.
வேன் எல்லாம் ஓப்பன் பண்ணி வச்சுட்டாங்கடா.
ஆமா, செயின் மாதிரி இருக்கு.
ஓ, இந்த சைடா?
சரி, நான் அங்க உட்கார்றேன். இந்த
வேண்டாம் தங்கம்.
பொண்ணா பிறந்தா இதெல்லாம் அனுபவிச்சு தானே ஆகணும்.
அங்க பாரு.
Look at this.
On the way, they try to look at some.
Really? எங்க நம்ம போறோம்?
Dora கிட்ட.
Canada. Welcome to the tip of Canada. போங்க நில்லுங்க. ப்ராப் மாதிரி இங்க ஏதோ இருக்கு பாரு. என்ன போட்டிருக்கு? என்ன போட்டிருக்கு? ஏதோ 40. Dangerous current at the tip. So தண்ணியில் கால் வைக்கக்கூடாது, ஸ்விம் பண்ணக்கூடாது, அப்புறம் கரண்ட்டு பிடிச்சி நம்மளை இழுத்துட்டு போயிடும்.
கரெக்டாக சொன்ன. உலாலலாலேயோ உலாலலாலேயோ
டான்ஸ் போடுறா ஐஷா.
உலாலலாலேயோ சூப்பரா சூப்பரா.
பேசாம
ரோட் பைக் மட்டும் தான் சொல்லு, வாங்கி தரேன்.
பார்த்துக்கலாம், வெயிட் பண்ணு, இப்போ என்ஜாய் பண்ணு, என்ஜாய்.
நீச்சல் நடந்து போகலாம் போல.
ஓ, அப்படியே நடந்து அந்த டிப்புக்கு போகலாம்.
ஆமா, சூப்பரா இருக்கு. அங்கதாண்டி இருக்கு. இல்ல, இது ஃப்ரெஷ் அசால்ட் ஆறுமுகம். அது எப்படி பண்ண தெரியுமா? டாடி சொல்லிட்டாங்க. இந்த மாதிரி ஒரு ஸ்டோன் எடுத்துட்டு டவுன்ல இருந்து வாட்டர்ல பட்டு அது மேல போகணும். எங்க பாரு.
சபா
I went for USA.
தெரியுது பாரு.
Maybe you take it back on
அங்க இல்லடா, அங்க அந்த வாட்டர்ல த்ரோ பண்ணாதான் போகும். போகும்போது காமிக்கிறேன், வச்சுக்கோ பாக்கெட்ல.
Wait a minute.
வா லல்லல்லல்லேயோ.
Oh la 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 la.
I'll try now.
என்னடா பண்றீங்க?
அப்படியா? சரி வாங்க, அதை மட்டும் எடுத்துக்கலாம்.
எனக்கு வாட்டர்.
விஷ அவன் நிக்க வச்சு எடுத்துருமா. போ, அந்த இடம் ஃப்ரீயா இருக்குமா?
Southern most tip
water எப்படா வரும்? வாட்டர் ஃபால்ல வாடா டேய், வட்டத்துக்கு மாட்டையா
தெரியுதா?
திட்டு வாங்கிறோடா சொல்லிட்டேன். சொல்லிட்டேன். தெரியுதா? இப்போ அப்படியே தெரியுது. இரு, அப்படியே ஒரு நிமிஷம் நான் தெரியுமா?
ஆனா மூஞ்சிலாம் தெரியாது, கருப்பா தான் தெரிவிங்க, கவலைப்படாதீங்க.
பாரு,
கை தூக்கிக்கோங்க. யா.
அதாவது முன்னாடி போனை மட்டும் எடுத்துட்டு ஓடணுமா?
அம்மா இங்க போனவா நீங்க இல்ல.
அங்க பாரு ஈஷு. சரி, நான் போட்டோ நான் ஆக்குறேன், போட்டோ நான் எடுக்கிறேன். உங்க ரெண்டு பேரும் என்ன தான் எடுக்கிறீங்கல்ல, நான் போட்டோ எடுக்கிறேன்.
டாடிக்கு ஏதோ ரெண்டு இருக்கும். அங்கே பேர் டாடி ஏதோ ரெண்டு. இங்கே ஈ நிறையா இருக்குது. ஈ கடிக்குது காலில், கொசு மாதிரி வந்து. என்னடா கடிக்குதுன்னு பார்த்தா ஈ இருக்கு நிறையா. ஈ கடிக்குமா?
And Mama.
ஒரு வாட்ச் டவர் வந்து கட்டியிருக்காங்க.
பேர்ட் ஐ வியூவா. இதை எடுத்துட்டு போய் வச்சுட்டு உட்கார். இஷா வாடா.
வாங்க பேர்ட் ஐ வியூவில் பார்த்துட்டு வாங்க. இதோ இருக்கு பாருங்க. 1 2 3 4 4 மாடி. அம்மா பின்னாடி வராங்க பாருங்க. ஆல்ரெடி இந்த வெயிலில் நான் டயர்டாயிட்டேன், அதனால நான் மேலே வரலன்னு சொல்லிட்டேன். அதனால அவங்க ரெண்டு பேரும் ஏறி போகிறாங்க. செகண்ட் ஃப்ளோர் ஏறிட்டாங்க. I think ஈஸியாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த சைட் கொஞ்சம் நிழல் அடிக்குது, மற்ற எல்லா பக்கமும் நல்ல வெயில். இன்னைக்கு எரியுது வெயில், எப்படின்னா ரொம்ப எரியுது. ஓகே,
ஸோ கீழேருந்து வாட்ச் டவரில் மேலே ஏறிட்டு இருக்கோம். போயிஷ்.
Okay. Island.
யூஎஸில் பார்த்தீங்கன்னா புட்டின் பே இந்த ஏரியா சொல்லுவாங்க, புட்டின் பேன்னு சொல்லிட்டு.
East.
அங்கேருந்து நேராக நம்ம வந்து இங்கே இருக்கோம் பாயிண்ட் பீலேயில். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா புட்டின் பேக்கு ஒரு 14 கிலோமீட்டர் இந்த ஐலாண்ட் போகலாம் பாயிண்ட் பீலே. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 11 கிலோமீட்டர், அப்புறம் 5 கிலோமீட்டர் போனால் யூஎஸ். கிட்டத்தட்ட வந்து இந்த லேக் நடுவில் இருக்குது. ஸோ அதுதான் பார்த்தீங்கன்னா வாட்ச் டவரில் தெரியும். எவ்வளோ ஹைட் ஏறி வந்திருக்கோம் பாருங்க. இஷா என்னாச்சு? இந்த டவர் ஏறுறது கொஞ்சம் ஈஸி தான், பட் ஆனால் ஏறிட்டிங்கன்னா சரியான view.
I've been thinking about the good times. I've been sleeping through the long nights. I've been shining in the sunlight.
இந்த குட்டி ராக்கு ஏத்துரு.
எப்படி இருந்துச்சு இஷ்மா?
எப்படி இருந்துச்சு சொல்லுங்கடா.
அவனுக்கு பயமாக இருந்துச்சு ஹைட்டு. அங்கே வந்து ஹைட் அப்படியே ஒரு செம்ம ஹைட். ஆனால் அது நான் இருந்ததும் கொஞ்சம் பயமாக இருந்துச்சு அவனுக்கு.
ஆஹா, டாடி தான்டா ஹைட்டுக்கு பயப்படுவாரு, நீ ஏன்டா பயந்த?
நான் கீழேயே பார்க்கலையே, எதுக்கு நான் ஏன் பார்க்குறேன்?
கீழேயே பார்க்காததுக்கு எதுக்குடா அவ்வளோ தூரம் ஏறி போன?
தூரத்தில் பார்த்து நல்லா இருந்துச்சு. சரி, அங்கே வந்து போட்டிருந்தான் புட்டின் பே இங்கேருந்து 10-14 கிலோமீட்டர் தானா?
ரியலி?
ஆமாம், இங்கேருந்து 14 கிலோமீட்டர் தானா.
புட்டின் பேவா? Good, so cute.
Jurassic Park படத்தில் போகிற மாதிரி கூப்பிட்டு போயிட்டு இருக்காங்க. எங்கே தான் கூப்பிட்டு போகிறாங்கன்னு தெரியல. நடுவில் ஏதாவது வருதா ரெடியாக பாட்டே இரு. வந்துச்சு நான் சொல்லி
நடுப்புற அந்த டைனோசர் ஓடி வருமா?
ஈஸ்வர் இங்கேருந்து டைனோசர் ஓடி வந்துச்சுன்னா என்ன பண்ணுவோம்?
வந்திருக்கலாமோ? ஐ, அழகா இருக்கு இது.
இது
இங்க தொங்குறது பெல்லு. ஏய் ஜாலி.
ஆனால் என்ன இருக்குன்னு தெரியல. ஒரு ஆசையாக இருக்கான்னு தெரியல. என்ன இருக்குன்னு பாருவா.
இங்க பாருடாடா.
But I have one.
ம்
வச்சுக்கோ.
I think it
$15 இது. அந்த சைடு இருக்கிறது சூப்பரா இருக்கு, கலர்ஃபுல்லா இருக்கு ரொம்ப.
ம் வா. ஃபுல்லாக மார்ஷு.
looks like you would just walk across it.
ஆமா, அப்படிதான் இருக்கும். ஆனா உன் கால் மாட்டிக்கும் உள்ள இறங்குனா.
மேலே பார்த்துக்கோ.
எல்லாம் கேட் டெயில்ஸ் என்ன கூப்பிடுவாங்க இங்கிலீஷ்ல.
பாரு, கௌதாரி.
கௌதாரினா?
காடை கௌதாரின்னு சொல்லுவாங்கல்ல, தண்ணியிலேயே இருக்கும், பெருசாகாது.
என்ன இருக்கும்? என்ன
அது ஒரு பேர்ட், அது டைப் ஆஃப் பேர்ட். அங்கே இருக்கு பாரு வாட்டரில்.
அடா.
இன்னும் கொஞ்சம் தானே.
Oh my god, I would love to go in there. Where's Let's go right to canoe. It's there. No, I don't want to.
அப்படியே அந்த லேக்லேருந்து எக்ஸஸ் ஆகிற தண்ணி அப்படியே வந்து எங்கேயோ போக முடியாமல் தேங்கிருக்கு. மழை பெஞ்சு லேக்லேயும் சேர முடியாமல் அப்படியே சகதியாக இருக்குது இந்த இடம் ஃபுல்லாக.
ம்.
ஈஷுங்க பார்.
Okay. That's one of your friend's hats right there. They want money for it to work.
It was open.
So Point Pelee National Park பார்த்து கண்டிப்பாக என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அண்ட் இந்த வீடியோ அவ்வளோதாங்க guys. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் like, share, comment and subscribe பண்ணிவிடுங்க. So let's meet in another beautiful episode. Until then, it's bye from Sowji.